நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு தென்காசியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் கிழக்க பாவூர்சத்திரம் பக்கத்தில் இருக்கிற செல்வவிநாயகர்புரத்தில் வந்துருதுங்க. ஒரு 3.5 சென்ட் லேண்ட் பேஸில் வடக்கு பார்த்து அருமையான ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் ஆயிருக்குங்க. அந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க அந்த வீட்டினுடைய வீடியோ பார்ப்போம். இந்த வீடு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய சிபில் ஸ்கோர் சேலரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வீட்டை தாராளமாக லோன் போட்டு வாங்கிக்க முடியும். ஒரு அருமையான லொக்கேஷன், ஹைவே ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் கூடிய ஒரு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அந்த வீடு வந்து வந்துடுதுங்க. இந்த வீட்டினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா, இல்லை டிசைன் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே செம்ம லுக்கிங்காக கிராண்டாக இருக்குது. ஒர்க் எல்லாமே சின்ன சின்ன வேலையோட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோங்க. கார் பார்க்கிங் சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு பெரிய இனோவா காரை நிப்பாட்டிக்கலாம். உங்களுடைய கார் பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே மேட் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மழை நேரம் வழுக்காது, தண்ணியெல்லாம் பிடிக்காது. இல்லை ஒரு அருமையாக பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பில்லர் போட்டு பண்ணியிருக்காங்க. கிராஸ் பீம் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ஸ்பேஸ் ஸ்பேசியஸாக இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கு செம்மையாக இருக்குது. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வீட்டினுடைய மெயின் டோர் ஏறதுக்கு முன்னாடி சைடில் ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ், ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூமும் கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டில் மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் வந்துடுதுங்க. வாங்க மெயின் டோர் பார்ப்போம். 5 படிக்கட்டுகள், தரையிலிருந்து 5 அடி உயரத்துக்கு, நம்ம ரோடு மட்டத்துலேருந்து 5 அடி உயரத்தில் அழகாக ஃபவுண்டேஷன் வச்சு கட்டி கொடுத்துருக்காங்க. கதவு நில ஜன்னல் எல்லாமே தேக்கிலே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். வுட் ஒர்க்லாம் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஒரு க்ளீனான நீட்டான வீடு. ஹால் 12க்கு 16ங்கிற சைஸில் சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசியஸாக வந்துடுதுங்க. பெயிண்டிங் ஒர்க் சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கு பாருங்கள். இந்த வீட்டில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படின்ற அமைப்போட ஸ்பேசியஸாக வீடு வந்துடுது. பின்வாசலும் கொடுத்துட்றாங்க. ஹால் பாருங்கள், அடுத்து பெட்ரூம் பாருங்கள். 11க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிரானைட் ஒர்க்கு தாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு செம்மையாக சிம்பிளாக நீட்டாக பார்த்து பார்த்து நடந்திருக்கு. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க பாருங்கள். அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்தியன் டைப் வேணால் மாற்றிக்கலாம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணியாச்சு. காற்றோட ஜன்னல் கொடுத்தாச்சு. பாத்ரூம் டைல்ஸ்லேருந்து எல்லாமே சின்ன சின்ன விஷயம் கூட அந்த வீட்டில் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸ்பேசியஸான பெட்ரூம். இந்த வீட்டில் 2 பெட்ரூம் வந்துடுதுங்க. 2 பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வாங்க பெட்ரூம் பாத்ரூம் வளர்த்தாங்க. ஹால் ஹால் வந்து நேராக போனால் கிச்சன் வந்துடுது. கிச்சனில் சிம்பிளாக நீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாஷ் பேஷன் இருக்குது. பின்வாசலும் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு தனி காம்பவுண்டுங்க, சுற்றிலும் காம்பவுண்டு போட்டுடுறாங்க. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கலாம் ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணிட்டாங்க. வீட்டை சுற்றி வர்றதுக்கு தனி இடம் இருக்குங்க. பெயிண்டிங் அடிக்க இடம் இருக்குது. தனி காம்பவுண்டு போட்டாச்சு. இடத்துக்கு எல்க பிரச்சனை இல்லை. இந்த வீடு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்க முடியுங்க. வாங்க, இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், செம்மையாக நடந்திருக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸ் வருதுங்க. இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ஸ்பேசிஸாக இருக்கு பாருங்கள். இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. இந்த டாய்லெட் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வெஸ்டர்ன் தேவைனாலும் மாற்றிக்கலாம். ரெண்டு பெட்ரூம்லேயும் வெஸ்டர்ன் தேவைனாலும் மாற்றிக்கலாம். ரெண்டு பெட்ரூம்லேயும் இந்தியன் தேவைனாலும் பண்ணி கொடுத்துடலாம். சரி, இந்த வீட்டை பற்றி முழுசாக பார்த்தீங்க. யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பரிடத்தில் பகிர்ந்துக்கோங்க. தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், விற்கணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய பட்ஜெட், என்னோடய லோ பட்ஜெட் தாங்க, குறைஞ்ச பட்ஜெட், இதில் ஒரு வீடு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு வாங்கி தரதுக்கு நான் தயாராக இருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய பட்ஜெட் என்ன, எந்த மாதிரியான பட்ஜெட் நீங்கள் வீடு எதிர்பார்க்குறீங்க, எத்தனை நாட்களில் உங்களுக்கு வீடு வேணுங்கிற விவரங்கள் எல்லாமே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. நேரில் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து மீட் பண்ணுங்கள். உங்களுடைய கனவு இல்லத்தை, வாழ்க்கையில் ஒரு முறை வாங்க போகிற கனவு இல்லத்தை, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸ்க்ரீனில் நம்பருக்கு நேரில் மீட் பண்ணுவோம். நண்பர்களுக்கு.